அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால் அல்லதி இஷ்தராஹு மின் மிஸ்ர் லிம்ரஅத்தி அக்ரிமி மஸ்வா அஸா அன் யன்ஃபஅனா அவ் நத்தஹிதஹு வலதா வகதாலிக மக்கர்னா லியூசுஃப ஃபில் அர்து வலினுஅல்லிமஹு மின் தஅவீல் அஹாதீஸ் வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஅலமூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலால் அலியுல் அலீம். மிஸ்ர் பிரதேசத்திலே யூசுப் நபி யார் விலை கொடுத்து வாங்கினாரோ அவர் தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னார், அவர் தங்குமிடத்தை நீ மேன்மையாக்கிக் கொள், ஒரு கால் அவருக்கு நல்ல நமக்கு நல்ல பயன் தரக்கூடும், அல்லது அவரை நாம் தத்து பிள்ளையாக எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு நாம் யூசுஃபுக்கு இந்த பூமியில நல்ல அந்தஸ்தை கொடுத்தோம் மற்றும் கனவுகளுக்கு நல்ல பலன்கள் சொல்லுகின்ற விளக்கத்தையும் நாம் தந்தோம். அல்லாஹ் தன் விஷயத்தின் மீது வலியோனாக இருக்கிறான் என்றாலும் அதிக மக்கள் இதை விளங்காமல் இருக்கிறார்கள் என்று வல்ல அல்லாஹ் இந்த திருவசனத்தின் வாயிலாக சொல்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிணற்றில் தள்ளப்பட்டார்கள். பின்பு ஒரு வணிக கூட்டம் வந்தார்கள். தண்ணீர் இறைப்பதற்காக வேண்டி வாளியை அந்த கிணற்றிலே விட்டார்கள். அல் பைத்துல் முகத்தஸ் என்கின்ற அந்த கிணற்றிலே யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாளியின் கயிற்றை பிடித்து கொண்டு மேலே வந்தபோது ஆச்சரியப்பட்டு போனார்கள். செய்தி அறிந்த அவர்களுடைய சகோதரர்கள் வேகமாக புறப்பட்டு வந்து, எங்களுடைய அடிமை இவர், எங்களை விட்டும் தப்பி ஓடி வந்து விட்டார் என்று சொல்ல, பின்பு அம்மக்கள் குறைந்த விலைக்கு யூசுப் நபியை விலை கொடுத்து வாங்கி கொண்டார்கள். வாங்கி கொண்டவர்கள் மிஸ்ரம் என்று சொல்லப்படுகிற அந்த காலத்தில் மிஸ்ரம் என்று சொல்வார்கள், அந்த மிஸ்ரு பிரதேசத்திற்கு கொண்டு வருகிறார்கள். அடிமை சந்தையிலே யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விற்கப்படுகிறார்கள். வரலாற்று தொடர்ச்சியை அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரழகை மக்கள் பார்க்கிறார்கள், நன்னடத்தை பார்க்கிறார்கள், கண்ணியமான தோற்றத்தை பார்க்கிறார்கள். மக்கள் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள் யூசுப் நபியை விலை கொடுத்து வாங்குவதற்கு அந்த அடிமை சந்தையில. அன்றைய காலகட்டத்தில் அடிமை சந்தை நிகழ்ந்து கொண்டிருந்தது.
பலரும் அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனால் அன்றைய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதானியாக, நிதி அமைச்சராக இருந்தவர்தான் அசீஸ் என்று சொல்லப்படக்கூடிய கித்மீர் என்பவர். அவருடைய அசல் இயல் பெயர் கித்மீர். அவர் அந்த அடிமை சந்தைக்கு வந்திருக்கிறார். அவர் ஒரு அரசாங்க பிரதானி. பார்க்கிறார், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குணாதிசயங்களை பார்க்கிறார். அவருடைய முகத்தை பார் மாத்திரத்திலேயே அவருடைய தீர்க்க தரிசனம் தெரிகிறது அசீஸுக்கு, கித்மீருக்கு தெரிகிறது. வருங்காலத்திலே அவர் சிறந்த ஆளுமை மிக்கவராக, ஆளுமை திறன் உள்ளவராக திகழ்வார் என்பதையெல்லாம் யூகித்து கொண்ட அந்த கித்மீர் என்ன செய்கிறார்? அதிக விலை கொடுத்து வாங்குகிறார். நிறைய தங்க காசுகள், வெள்ளி காசுகள், கஸ்தூரி மற்றும் பட்டாடைகள் இவற்றையெல்லாம் அந்த வியாபாரியிடத்துல கொடுத்து விலை கொடுத்து வாங்கி விடுகிறார். விலை கொடுத்து வாங்கிய அசீஸ் தம்முடைய அரசாங்க கட்டிடத்திற்கு, விடுதிக்கு அழைத்து செல்கிறார். தம்முடைய அருமை மனைவியை பார்த்து சொல்கிறார், அக்கிரிமி மஸ்வாஹு, அதுதான் இன்றைய வசனம். நீர் என்ன செய், இவரை நல்ல முறையில் தங்கவை, இவரை நல்ல கண்ணியமாக வைத்துக்கொள் என்று அவர் சொல்ல இருவருக்குமே மிக்க மகிழ்ச்சியாகிவிட்டது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த குணாதிசயங்களை பார்த்து. அப்போது அவர் இளம் சிறுவராகத்தான் இருக்கிறார். அசீஸ் கூறுகிறார், ஒன்று நாம் என்ன செய்வோம், இவரை தத்து பிள்ளையாக எடுத்துக்கொள்வோம், வலதாக வலதாக. காரணம், அசீஸ் இருக்கிறாரே, அவர் பிள்ளை பாக்கியம் இல்லாதவராக இருந்தார். அதே போன்று அசீஸினுடைய மனைவிக்கும் குழந்தை பாக்கியம், அதான் ஹசூரா என்பார்கள் அரபியிலே. குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு ஹசூரா என்று கூறுவார்கள். பிள்ளை இல்லாத அந்த குறையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய ஒன்று நாம் இவரை நம்முடைய தத்து பிள்ளையாக ஆக்கிக் கொள்ளலாம், அல்லது இவர் மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும் என்று தம்முடைய மனைவியிடத்திலே அவர் சொல்லுகிறார். அசீஸுக்கு நிறைய கற்பனைகள் உண்டாகின்றன, கனவுகள் தெரிகின்றன. நாம் இவரை தத்து பிள்ளையாக எடுத்து இவர் நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி எதிர்காலத்திலே நம்முடைய சொத்து சுகங்களுக்கெல்லாம், சொல்லப்போனால் நாம் வகிக்கின்ற அந்த பதவிகளுக்கெல்லாம், அதிகாரங்களுக்கெல்லாம் இவரை ஒரு வாரிசாக ஆக்கி விடுவோம் என்கின்ற அந்த கற்பனையெல்லாம் அவருக்கு ஏற்படுகிறது. அதே போன்று பிற்காலத்தில் நடக்கவும் செய்கிறது. தத்து பிள்ளையாக ஆக்கி கொண்டு விட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த அந்தஸ்தை பாருங்கள். எப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இங்கே வந்து சேர்ந்தார் பாருங்கள். இதுதான் அல்லாஹ். அல்லாஹ் இருக்கிறானே, தன்னுடைய விஷயத்திலே அவன் வலியோனாக இருக்கிறான், காலிப் மிகைத்தவனாக இருக்கிறான். அவன் நினைத்ததை நடத்தி முடிப்பவனாக, காரியம் சாதிப்பவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்யும் போது சொல்லுகிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே எந்த அளவுக்கு கௌரவிக்கப்படுகிறார்கள் என்றால், அந்த நாட்டினுடைய அரசர் பெயர் ருய்யானுபுனு உசைத். ருய்யானுபுனு உசைத் அந்த நாட்டு அரசருடைய பெயர். அமாலிகா என்கிற பரம்பரையில் வந்தவர் தான். அமாலிகா என்கிற பரம்பரையில் வந்தவர். அவருடைய முக்கியமான அரசாங்க பிரதானியாக நிதி அமைச்சராக இருந்த காரணத்தினாலே அவர் வாழ்ந்த அந்த பங்களா இருக்கிறதே மிகவும் சொகுசு பங்களாவாக இருந்தது. அந்த பங்களாவிலே அருமை சகோதரர்களே, அவர்கள் சொகுசாக, சொகுசு என்று சொல்வதை விட நலமாக வளமாக வாழ்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். கிணற்றிலே தூக்கி வீசப்பட்டவர்கள், சதிகார சகோதரர்களால் கொல்லப்படவிருந்தவர்கள், அடிமை சந்தையிலே விற்கப்பட்டவர்கள். ஒரு அடிமை சந்தையிலே விற்கப்பட்ட ஒரு சாதாரணமான மனிதனாக கருதப்பட்ட ஒருவருக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்தஸ்தை பாருங்கள். குரானில் அல்லாஹ் சொல்லும்போது கதாலிக்க மக்கன்னாலி யூசுஃப ஃபில் அர்த், பூமியிலே நாம் யூசுஃபுக்கு நல்ல ஒரு அந்தஸ்தை தந்தோம் என்று இதைத்தான் சொல்லுகிறான். அவர் சாப்பிட்ட அந்த உணவு இருக்கிறதே, அவர் தங்கிய அந்த இருப்பிடம் இருக்கிறதே, அவர் உடுத்திய அந்த உடைகள் இருக்கின்றனவே, அந்த இளம் பேரரசர்கள், அதாவது இளவரசர்கள் இருக்கிறார்களவா, இளவரசர்கள் எப்படி அவர்கள் வசதி வாய்ப்போடு திகழ்வார்களோ அது போன்ற ஒரு வசதி வாய்ப்போடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கௌரவிக்கிறான். பின்னால் எவ்வளவோ சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சொல்லி கடைசியாக வசனத்தை முடிக்கும்போது எப்படி முடிக்கிறான்? மக்களே மக்களே, நீங்கள் நினைப்பது போன்று நான் அல்ல, நான் ஏழையையும் பணக்காரனாக ஆக்குவேன். பணக்கார நிலைமை எப்படி, அது வேறு விஷயம். அதே சமயத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் ஆகட்டும், உயர் பதவியிலே உள்ளவர்கள் தாழ்நிலைக்கு செல்வார்கள், தாழ்நிலையிலே உள்ளவர்கள் உயர் பதவிகளுக்கெல்லாம் செல்வார்கள். இப்போது யூசுஃபுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற அந்த சம்பவத்திற்கு பின்னணி காரணமாக நான் இருக்கிறேன். மக்களை, நீங்கள் இது உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லோரும் ஒரே ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். ஒரு நேரம் நல்ல நேரமாக இருக்கும், ஒரு நேரம் கெட்ட நேரமாக இருக்கும், அல்லது ஒரு நேரம் கெட்ட நேரமாக இருக்கும், அல்லது ஒரு நேரம் நல்ல நேரமாக இருக்கும். என்னுடைய சக்தியை வல்லமையை நீங்கள் தெரிந்து என்னிடத்திலே நீங்கள் கையேந்த வேண்டும் என்று அல்லாஹ் உணர்த்துகிறான். இங்கே முக்கியமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற ஒரு விஷயம், முகத்தை பார்த்த உன்னையே குணாதிசயங்களை துல்லியமாக தெரிந்தவர்கள் மூவர் இந்த பூமியில. நம்பர் ஒன்று அந்த அசீஸ். யூசுப் நபியினுடைய முகத்தை பார்த்த மாத்திரத்திலே யூசுப் நபியினுடைய குணாதிசயங்கள், எதிர்காலத்திலே அவர் எப்படி வருவார் என்பதையெல்லாம் புரிந்து கொண்ட அசீஸ் அதிக விலை கொடுத்து வாங்குகிறார்.
இரண்டாம் அவர் யார் என்று கேட்டால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை செலக்ட் பண்ணிய அன்னை சபூரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நாம் வரலாற்றிலே படி படித்திருக்கிறோம். சபூரா அம்மையாருக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை உதவி செய்கிறார்கள். தண்ணீர் கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து கொடுத்து உதவி செய்கிறார்கள். அது நீண்ட வரலாறு. அந்த நேரத்தில் சபூரா அம்மா அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நன்கு புரிந்து கொண்டார்கள். இவர் அல் கவிய அல் மத்தீன், நல்ல வலிமை மிக்கவர் என்பதை நன்கு புரிந்து கொண்டு தம்முடைய தந்தையிடத்திலே சிபாரிசு செய்கிறார்கள். இவரை நாம் நம் கூட வைத்துக் கொள்வோம் என்று சிபாரிசு செய்து ஏழு ஆண்டுகளாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் தந்தை ஷுவைப் அவர்கள் ஆடு மேய்ப்பாளராக இருந்து பின்பு சபூரா அம்மாவை திருமணம் முடிக்கிறார். இது இரண்டாம் அவர் சபூரா. மூன்றாம் அவர் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள். தமக்கு பின்னாலே ஹிலாஃபத்து வகிக்க ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து ஹிலாஃபத்து செய்வதற்கு தகுதி மிக்கவராக உமர்தான் இருக்கிறார் என்று சரியான முறையில் யூகித்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் நீதி வலுவாமல் செயல்படுவார்கள், நல்ல இரையச்சம் உள்ளவர்கள், எளிமையானவர்கள், மக்கள் பணத்தை சுரண்ட மாட்டார்கள், பொது பணத்திலே கை வைக்க மாட்டார்கள் என்பதையெல்லாம் நன்கு யூகித்து புரிந்து கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பகிரங்கமாகவே சொல்லிவிட்டார்கள், எனக்கு பின்னாலே ஹலீஃபா உமர்தான் என்று சொல்லிவிட்டார். இந்த மூவரை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் முன்னிலைப்படுத்தி சொல்லுகிறார்கள். முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே கருத்து கணிப்பு செய்த ஒருத்தருடைய அந்த குணாதிசயங்களை நல்ல முறையில யூகித்துக் கொள்கிற அந்த மனப்பக்குவம் இந்த மூவருக்கு இருந்தது. நம்பர் ஒன்று கித்ஃபீர் என்று சொல்லப்படுகின்ற இந்த அசீஸ், அதன் அடிப்படையில் தான் யூசுஃபை விலை கொடுத்து வாங்குகிறார். நம்பர் ரெண்டு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய எதிர்கால மனைவியாக இருந்த அன்னை சபூரா. நம்பர் மூன்று உமர் ரலியல்லாஹு அவர்களை தனக்கு பின்னால் ஹலீஃபாவாக செலக்ட் பண்ணிய அண்ணல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. இப்ப இந்த மனப்பான்மை நமக்கும் வந்துவிடும். நம்மளால் நம்மளாலும் முடியாது என்பதல்ல. அல்லாஹ்வை பயந்தவர்களாக, ஓரளவுக்கு பரிசுத்தமான வாழ்க்கை உடையவர்களாக, ஹராம் ஹலாலை புரிந்து ஹராமிருந்து விலகி ஹலாலான வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் நம்மிடத்தில் யார் வருகிறார்களோ அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள முடியும். இவருடைய குணம் என்ன, இவர் நல்ல மனிதரா இல்லை நல்ல மனிதர் இல்லையா, என்ன நோக்கத்தோடு வந்திருக்கிறார், நம்மிடத்தில் எதற்காக அணுகுகிறார் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த மூன்று பெருமக்களிடத்தில் இருந்த அந்த அழகான தன்மைகள், சிறப்பான குணாதிசயங்கள் நம்மிடத்தில் இருக்கும்போது நாம் நமக்கும் அல்லாஹ் இந்த தன்மையை தருவான் என்பன போன்ற பல்வேறுபட்ட விஷயங்களை அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறான். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.